நிறைய காலமாக ஆசைப்பட்ட ஒரு இடம், வரணும் வரணும்னு நிறைய நாட்களாக காத்திருந்த ஒரு இடம். வீடு பாருங்க எப்படி இருக்குண்டு, ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு புதுவிதமான ஜூஸ். இந்த தெரியுது பாருங்க, இந்த டவருக்கு பக்கத்தால் பேர் வந்து அந்த ஊரோட பேர் வந்து
உடை உடை வாழூர் வாழூர் ஊர்
உடை உடை வாழ் ஊர். தஞ்சாவூர் நகரம் பாருங்க எவ்வளவு க்ளீனாக இருக்குது பாருங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையுடைய மக்கள் குறைவாக இருக்குது, ஆனாலும் நல்லா இருக்குது, நல்லா சுத்தமாக இருக்குது பாதை எல்லாமே. மணிமண்டபம் நல்லா இருக்கு, மணி மாதிரியே தான் இருக்கா.
மணி மாதிரியே இருக்கும். அந்த
அஞ்சு ரூபா தான் டிக்கெட். பாருங்க, மணிமண்டபத்துக்கு மேலே வந்த பிறகு தஞ்சாவூர் எப்படி தெரியுது பாருங்க, பச்சை பசேலன்னு இருக்கு.
கோயில்
கோயில் தெரியுது, உங்க தெரியுது பாருங்க தஞ்சாவூர் கோயில், தஞ்சை பெரிய கோயில் உங்க தெரியுது, உங்க தெரியுது பாருங்க.
உண்மைதான்.
அந்த டவருக்கு பக்கத்தால எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ஒளி ஏற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ விளக்கரியுது விளக்கரியுது, நல்ல வடிவா இருக்கு. ஏய், கட்டிடங்களா நிறைஞ்சிருக்கும்னு நான் நினைச்சேன், ஆனா அப்படி இல்லை, பச்சை பசேலன்னு இருக்கு. இந்த பக்கம் மழை வர மாதிரி இருக்கு, மழை வரப்போது அப்படி இருட்டி இருக்கு. அதுவும் ஒரு பார்க்கறதுக்கு நல்ல வடிவா தான் இருக்கு. இந்த கருப்பு ரோட்டும் கருப்பு வானமும், வீடுகளோட ம வேலியோரம் மதில்கள் எல்லாம் அழகான பூ ம அதை செடி மரங்களை பட விட்டுருக்காங்க. இந்த பஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. டூர் போகிறதுக்கு இந்த மாதிரி நிறைய பஸ்களை செய்து செய்து வச்சிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமான டிசைன் பாருங்க. ஜல்லிக்கட்டு அழகா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு. இந்த கோயில், இந்த ஒரு கோயில். தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு முதல்ல ஆ தஞ்சாவூர் கோயில் வாசல்ல இப்போ இருக்கிறோம்.
பெரிய கோயில், பெருவுடையார் கோயில்.
இது எப்படி இருக்குன்னு சொன்னால், நான் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. நான் வந்தது திருச்சிக்கு தான். தஞ்சாவூருக்கு வந்து வேறு மாதிரி, அதாவது இன்னொரு நாளைக்கு தான் தஞ்சாவூருக்கு வரணும்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனால் நம்ம இப்போ தஞ்சாவூர் கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. தஞ்சாவூர் கோயில் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளே பார்க்குறது, நம்ம போய் பார்த்து அது கண்ணால் பார்த்து அது என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்றத அந்த தொட்டு பார்க்குற அப்படின்றது இன்னும் ஒரு வித்தியாசமான உணர்வு தானே. அதான் நம்ம தம்பியும் நம்மளோட வந்திருக்காரு இன்றைக்கி. எப்படி இருக்குது பாருங்கள் கோபுரங்கள்லாம்.
அம்மாடியோ. ஆனால் என்னதான் அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோயிலாக இருந்தாலும் முன்னுக்கு இருக்கிற அந்த கோபுரம் வந்து சின்னதாக இருக்கு.
இது வேற. இது வந்து மராட்டியர்களுடைய காலகட்டத்தில் வந்து கட்டினது.
ஓ,
உள்ளதான் வந்து தமிழ் அரசர்கள் வந்து கட்டினது.
கட்டினது. இது முன்னுக்கு அவங்க கட்டிட்டாங்க.
இ- இதுவும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மராட்டியர்களுடைய காலத்துல வந்து கட்டினது.
ஓ, காலத்தில் கட்டினது.
இது வந்து கேரளாந்தகன் நுழைவாயில்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கலாச்சாரம் இங்கே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஆலயத்தினுடைய வரலாறு ஆயிரம் வருஷங்களை நெருங்கி கொண்டிருக்கு, அல்லது ஆயிரம் வருஷங்களை தாண்டி இருக்கு தாண்டி இருக்கு.
ஆயிரம் வருடங்களை தாண்டியாச்சு தாண்டியாச்சு. ம், ம்.
அப்படி ஒரு பெரிய வரலாறு கொண்டது இந்த தஞ்சை பெரிய கோயில். நான் இவ்வளோ இலவா இங்கே வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
<laughs>
இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், காலையிலேருந்து நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து சில சில இடங்களுக்கு போயிருந்தோம். எங்கேயுமே இன்றைக்கு வந்து அதாவது எல்லா இடமுமே நாங்கள் சாப்பிட்டதே மரக்கறி சாப்பாடு தான்.
ம்.
அது எப்படி அமைஞ்சதுன்னு தெரியாது. இப்போ ம மதியம் சாப்பிடணும்னு யோசிச்சோம், மூணு மணி ஆகிட்டு. சரி பரவாயில்ல, நாங்கள் தஞ்சாவூர் தானே போகிறோம், போகல எங்கேயாவது சாப்பிடணும்னு பார்த்தா ஓகே இன்னொரு அரை மணி நேரத்தில் கோயிலுக்கு போகிறோம், அதுக்கு முதல்ல நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படியே வந்துட்டோம்.
ஆமா.
எப்படி அது அமைஞ்சதுன்னு எங்களுக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது இன்றைக்கு.
<laughs> ஆமா.
பழமே நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம், காலையிலே ஆரம்பிச்சிட்டோம் நம்ம வேலையை.
ஆமா.
இது ஒரு ஆச்சரியம். அதோட இந்த கோயிலை நாங்கள் பார்க்க போகிறது இன்னும் ஒரு ஆச்சரியம். நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க உள்ளே போய் பேசுவோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. ஆ, அதாவது ஆயிரம் வருஷத்துக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு கோயிலை, இந்த மாதிரி ஒரு கோபுரத்தை கட்டுறதுன்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஆமா. ஈஸியான விஷயம் இல்ல. ம்.
ஆ, அது எனக்கு தெரிஞ்சு இந்த கோயில் இப்போ, அதாவது இப்போ நாங்கள் பார்க்குறோம் தானே, இந்த காலத்தில் கூட இப்போ இருக்கிற தொழில்நுட்பம் வச்சு கொண்டு கூட இந்த கோயிலை கட்டுறதுன்றது அவ்வளோ இலகுவானது இல்லை, பயங்கரமாக கஷ்டப்பட வேண்டியிருக்கு.
கண்டிப்பா இல்ல.
நான் நினைக்கிறேன் இந்த கோயிலை நாங்கள் இப்போ இருக்க தொழில்நுட்பத்தை வச்சு கட்டுறோம்டா கூட குறைஞ்சது ஒரு நாலு முதல் அஞ்சு வருஷமா அது போகும், ஆகலாம்.
அதுக்கு மேலேயே ஆகும். இருக்கிற மெஷினரிஸ்ல வந்து நம்ம அந்த உச்சத்துக்கு அந்த உ- உ- மேல இருக்க அந்த கோபுரத்தோட அந்த இதை வந்து நம்ம கொண்டு போறதுக்கே நமக்கு வந்து சில காலம் ஆகும்.
ம் ஆ அதான் அந்த பொருட்களை கொண்டு போகிறதுக்கு என்னதான் கயிறு கட்டினாலும் யோசிச்சு பாருங்க, அதை கட்டுறதுக்கு எவ்வளவு பேரியர் போடணும்.
ம். இப்போ இப்போ ரீசெண்டா நான் வந்து சென்னை போயிருந்தேன்.
ம்
சென்னையில வந்து இந்த மெட்ரோ ரயில் ஒர்க் வந்து
ஆ எனக்கு தெரிஞ்சு நடக்குது, பத்து வருஷமா நடக்குது போல இருக்கு.
வருஷமா நடந்துட்டு இருக்கு. அந்த மெட்ரோ ஒர்க்குக்கு அந்த பில்லர் அந்த இதெல்லாம் வந்து தூக்கி வைக்கிறதுக்கு எல்என்டில இருந்து அவ்வளோ பெரிய மிஷினரிஸை வந்து கொண்டு வந்து எத்தனை வருஷமா வந்து இன்னமும் வந்து கட்டிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு
இந்த மாதிரி ஒரு கட்டுமானத்தை
வந்து பல நாட்
இந்த தஞ்சாவூர் கோவிலுக்குள்ள நான் வர்றதுக்கு முதல்ல நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். அதுல ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஆலயத்துக்கு அரசியல்வாதிகள் பெரிய பெருசளவா வரமாட்டாங்க. காரணம் நிறைய இருக்கு. ஆனா அதுல சுவாரஸ்யமான காரணம்னு சொன்னா, வந்தா அவங்களுடைய ஆட்சி கவுண்டரும் அதோட அவங்களோட பதவி பறி போயிடும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்றது. இதுக்கு காரணம் ஆட்சியில் இருக்கிறவங்க அல்லது அரசியல் இருக்கிறவங்க நேர்மையாக இருக்கணும். யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரவங்க நேர்மையாக இருக்கும்போது தான் அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் அது எதிர்மாறாக மாறிடும் அப்படின்ற பல உதாரணங்கள் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அந்த பயத்தில் இந்த அரசியல்வாதிகள் இங்கே வரவே மாட்டாங்களாம். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டேன். இது உண்மையா இல்லையா, இது இது ஏன் அப்படி நடக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சவங்க கருத்துக்கள்ல கண்டிப்பாக சொல்லுங்க.
உடைவாளூர் ஸ்ரீ ராஜ ராஜ
ராஜ ராஜ ஓ நீ வாசிப்பீங்களா இந்த மொழி? அத இந்த மொழியுமே அந்த பழைய காலத்துல இருந்து முடியுது.
இல்ல கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, புரியுது.
ம். இவ்வளோ ஒரே இருக்கு பாருங்க, வெயில் பட்டு ஒரு வித்தியாசமான கலர் கொடுக்குது. சென் செம்மிறம், செந்நிறம் என்ன செந்நிறம். ம். தஞ்சாவூர்ல ஒரு முக்கியமான இடம், ஒரு பேலஸ். அது வந்து ஒரு மாளிகை. இந்த மாளிகை வந்து மிக மிக பிரபலமானது தஞ்சாவூர்ல. அந்த காலத்து, அதாவது ரெண்டாம் மூன்றாம் நூற்றாண்டு காலத்துல கண்டெடுக்கப்பட்ட, இந்தியாவினுடைய பல பிரதேசங்களிலிருந்து எடுக்கப்பட்ட பல சிலைகள், கருங்கல் சிலைகளை இங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த பக்கம் நிறைய புத்தர் சிலைகள் இருக்கு. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான சிலைகள் அந்த நாள்ல கருங்கல்லாலும் பளிங்கு கற்களாலும் செஞ்சிருக்காங்க புத்தர் சிலைகள். இதுல பாருங்க, தமிழ் எழுத்துக்கள் எப்படி ஆரம்பிச்சு கிறிஸ்துக்கு மூ மூன்றாம் நூற்றாண்டு தொடங்கி கல் தோன்றும் தமிழ் எழுத்துக்களின் வடிவங்கள் பாருங்க எப்படி இருக்கு. இந்த எழுத்துக்களை நாம கண்டிருக்கோம். அதாவது புலனர்வையில் உள்ள சிவன் கோவிலில் நான் இந்த இந்த மாதிரி எழுத்து வடிவத்தை கண்டிருக்கேன். அதாவது ராஜராஜ சோழர் கட்டிய அந்த கோயிலினுடைய கல்வெட்டுல இந்த எழுத்துக்கள் இந்த மாதிரி வடிவத்தில் அந்த எழுத்துக்கள் இருக்கு.
என்ன மாத்தலாம்?
எப்படி இருக்கு பாருங்க இந்த எழுத்துக்கள்.
இப்ப இந்த எழுத்து மாத்தலாம்.
இப்படியும் எழுத்துக்கள் இருந்திருக்கா? நம்ம எழுத்துக்கள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு.
அதாவது தமிழ் மொழியை பொறுத்தளவுயா, தமிழ் மொழியை பொறுத்தளவு எழுத்து உருக்கள் அப்படின்னு ஒரு வடிவம் இருக்கு, ஒலி உருக்கள்னு ஒரு வடிவம்.
ஒளி ஒளி ஒளி
அப்ப ஒலி வடிவம் வந்து மாறவே மாறாது. ஆ அப்படிங்கிற ஒலி வடிவம் இது வரைக்கும் மாறல.
மாறல.
ஆனா எழுத்து வடிவத்துல நம்ம இங்க பார்க்கிற மாதிரி கிமு மூன்றுல வந்து இப்படி இருக்கு.
ம் ம்
அதனுடைய அப்படியே மாற்றங்கள் வந்து எழுத்துக்கள் காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு இப்போ வந்து இங்க இருக்கு.
ம் மாறிக்கொண்டு போகுது.
பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இன்னைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல நம்ம வந்து ஆங்கிறத எப்படி போகலாம்?
ம் ம் இது மாறி இருக்கும்.
ஆமா, இன்னும் மாத்தலாம். இப்ப நம்ம நினைச்சோம்னா, நம்ம எல்லாரும் நினைச்சோம்னா ஆ- ஆங்கிற வடிவத்தை ஒரு வட்டம் அப்படின்னு கூட கொண்டு வரலாம்.
இன்னும் மாத்தலாம். ஆமா, இந்த மாதிரி
அல்லது முன்னாடி எழுதப்பட்டது மாதிரி கேவை திருப்பி போட்டது மாதிரி கூட நம்ம எழுதலாம்.
ம்
ஆனா அது உச்சரிப்பு ஆதான்.
அதான் ஒலி ஒலி வந்து அதுதான் வடிவம் தான் மாறுது, ம்
அப்ப ஒலி வடிவம் மாறாது, வடிவம் மாத்தும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வடிவம் கணினி துறைக்கு ஏற்ற வகையில பொருந்துகின்ற வகையில அது அமைஞ்சிருக்கு, இயற்கையாவே அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கு அமைஞ்சிருக்கு அமை இனி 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 வந்து அதை மாற்ற முடியாது. இனி மாத்திர இருந்தா கூகுள் சர்ச்லேயே மாற்ற முடியாது.
மாத்தணும்,
அதனால இனி வடிவம் பெறதுக்கு வாய்ப்புக்கு வாய்ப்புகள் மிக மிக அரிது அரிது.
வடிவ அமைப்பு மாறு அரி.
அது எல்லா மொழிக்குமே, குறிப்பாக தமிழ் மொழிக்கு.
ஆமா, எல்லா மொழிக்குமே.
இல்லை இப்போதான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதான் கூகுளில் இருக்கட்டும், இணையத்தில் வந்து தமிழ் மொழின்ற எழுத்துக்கள் அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரியான மொழி மாற்றங்கள் சரியாக்கப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லாட்டி நம்ம ஏதோ ஒன்று கொடுக்க இன்னொரு அர்த்தத்தில் எங்களுக்கு தரும். இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சரியாக தருது.
சரி.
இப்போ பொடி வடிவம் இனி மாறுமா இருந்தால் அது எல்லாமே தலைகளாக மாற வாய்ப்பு இருக்குது.
ஆமாமா, அது எதுக்கப்புறம் பயணிக்க முடியாது.
இன்னும் நீண்ட காலம் நாம பயணிக்க முடியாது,
இன்னொன்னு, அப்ப வந்து எழுத்து வடிவங்கள் தெரிஞ்சவங்க வந்து மிக குறைவு.
குறைவு
அப்ப பாமரர்களுக்கு அது தெரியாது.
தெரியாது.
அப்ப யார் யாரெல்லாம் புலமை இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால மாத்திக்கிட்டும் போது ஏத்துக்கிட்டாங்க.
ஏற்றுக்கலாம். இப்போ ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகமே எழுத்து வடிவம் தெரிஞ்சுக்கிச்சு. அப்ப மாத்திட்டோம்னா சிரமம்.
மா மாத்தினா அது சிக்கல்ல வந்துடும். இது ஒரு புதுவிதமான ஜூஸ், லெமன் ஜூஸ் கொடுத்து கேட்டோம். லெமன் ஜூஸுக்குள்ளே தண்ணி போடாமல் லெமனை புழிஞ்சு விட்டு சோடாவை அதுக்குள்ளே விட்றாங்க பாருங்க. ஏன் இது ஃபுல்லாக சோடா தான், தண்ணியை விட மாட்டாங்க.
தண்ணி இல்லை, சோடா தான். சோடாவில் எலுமிச்சம்பழம், உப்பு.
சோடா சோ என்ன உப்பு, சீனியும் இல்லை, சுகரும் இல்லை.
ஆஹா,
பாருங்க, சோடா தான் போடுறாங்க. என்ன டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். ம், நல்லா தான் இருக்குது. ஒரு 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 பெரிய எனர்ஜி மாதிரி இருக்குது. இந்த ரெட் புல் குடிக்கிற மாதிரி இருக்கு போல.
இல்லை நம்ம அந்த
சோடா ஒரு போட்டில் நமக்கு தந்துடுவாங்க. குறைய குறைய ஊற்றி ஊற்றி குடிக்க வேண்டியதான். இந்த குறைய குறைய ஊற்றி ஊற்றி காடு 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 நல்லா இருக்கு. நம்ம ஏரியாவில் இப்படி இல்லை. நம்ம ஏரியாவில் சீனியையும் போட்டு தண்ணியையும் ஊற்றி கலக்கி ஒரு சீனி பானி மாதிரி அடிச்சுருவாங்க. லெமன் ஜூஸ் கேட்டால் அது சீனி பானியாக தான் இருக்கும். தஞ்சாவூர் பொம்மையே தஞ்சாவூர்லேயே பார்த்தாச்சு. நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கோம். இப்போ என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மாமன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய நினைவிடம் இங்கே இருக்கு. இந்த பக்கமா நாங்கள் போகணும். இது வந்து ஒரு நினைவிடமா இருக்கு. ஆனா எப்படி இருக்கு அப்படின்னு நான் சும்மா ஒரு ஒரு போட்டோவில் பார்த்துட்டு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. இப்படி எப்படி இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்த நாங்கள் தேடி வந்திருக்கோம். இங்க பாருங்க, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலம், அவர் வாழ்ந்த காலம், மறைந்த காலம், இது ரெண்டையும் போட்டிருக்காங்க. நம்ம இந்த பக்கமாக தான் போகிறோம். இங்கே தான் இருக்கு, இந்த பக்கமாக தான் போகிறோம்.
ஆமா, இந்த சைடு தான்.
போய் பார்ப்போம்.
எந்த அறிகுறியுமே இல்லாம இருக்கும். இந்த சைடு தான் போறோமா அப்படின்னு சொல்லி.
ஆமாம், அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கட்டடங்களையும் கட்டடக்கலைகளையும் அவ்வளோ விஷயங்களும் அவ்வளோ வரலா அவ்வளோ வரலாறுகளும் இருக்கிற ஒரு ஒரு மனிதர்.
ஆமா.
அப்படி இருக்கிற ஒரு மனிதருடைய கல்லறையை நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஆமா.
இந்த வீடு பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லாம் ஒரு ஊரில் நம்ம ஒரு காலத்தில் பார்த்த வீடுகள் தான் இதெல்லாம். இங்கே ஒரு அழகான விஷயம் இருக்குது, எல்லா வீட்டுக்கும் முன்னுக்கும் கோலம் போட்டிருப்பாங்க.
கோலம் போடுறோம்.
இங்கே பாருங்கள், மணலாக மணல் தரையாக இருந்தாலும் கோலம் போட்டிருப்பாங்க. இந்த வீடு அச்சு அசல் அந்த கிராமத்து வீடு பாருங்கள்.
ஆமா.
வெளியே தான் மணல், வெளியே தான் வச்சுருக்காங்க, அடுப்பு வச்சுருக்காங்க பாருங்கள். வீடியோ பண்ண விடுவாங்க தெரியல. இங்கே பாருங்கள், அந்த காலத்து அடுப்பு இது. இங்கே பாருங்கள், அந்த அடுப்பு வந்து களிமண்ணால் பண்ணியிருப்பாங்க. அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் அந்த நெருப்பு போகும். இங்கே பாருங்கள் அடுப்பு எப்படி இருக்குன்னு. இது இது களிமண்ணால் மேலே சாணம் பூசியிருக்காங்க. இந்த இடத்துல சாணம் பூசியிருப்பாங்க, அப்போ பளபளன்னு இருக்கும். இந்த அடுப்பு இந்த அடுப்பு வேறு வேறு தனித்தனி அடுப்பு. சில நேரங்களில் இதுக்கு இடையால ஒரு ஓட்டை வச்சுருப்பாங்க, இந்த அடுப்புக்கு அந்த நெருப்பு வரும். இது நாம ஊரில் பாய பாவச்ச அடுப்பு தான் இது, அந்த அடுப்பு தான். வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு, ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இது வந்து கீழ் பழையா பழையாறை பக்கத்துல உடையாளூர்.
ஓ
உடையாளூர்ல தான் வந்து இவருடைய நினைவிடம். இவருடைய ஆ, இவர் இறந்த இடமும் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே, இதான் அது.
ஆமா.
பாருங்க, அவ்வளோ பிரம்மாண்டமான கட்டடங்களையும் கட்டடக்கலைகளையும் அவ்வளோ பெரிய தேசங்களையும்
இந்த பக்கம்.
கட்டி காத்த ஒரு மன்னனுடைய கல்லறை இங்கே தான் இருக்குது அப்படின்றது. ஆனால் இப்போ நான் ஃபோட்டோவில் பார்த்ததை விட கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு இடத்த கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க.
பொதுவா வந்து ஒருத்தவங்களுடைய இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து லிங்கங்கள் அமைக்கிறது வந்து சைவ மரபுல வந்து இருக்கும்.
ம் ஒரு இருக்கும்.
அப்படி இந்த லிங்கத்தை வந்து ஒரு சாஞ்ச வடிவுல இருந்ததை ஆஹ் கண்டுபிடிச்சு இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ம்
அந்த போர்டில் அந்த கல்வெட்டு குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டு வந்து அதுல இருக்கிறதா எழுதியிருக்கிறாங்க.
ஓ,
அதுல தான் வந்து இது வந்து ராஜராஜ சோழனுடைய இறந்த இடம் இருக்கு அப்படி இருக்கும்னு நினைச்சாங்க.
அவர் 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 அடக்கம் செய்த இடம்.
இது சாஞ்சிட்டு இருந்த கல்லை அத்தனை பேர் தூக்கியும் வந்து எடுக்க முடியல.
ஓ,
அது அப்புறம் ஒரு கயிறை கட்டி ஏதோ ஒரு வண்டி மூலியமா வந்து இழுத்து அதை நேரா நிமித்தி வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
நம்பவே முடியாத இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தஞ்சை பெரிய கோயில் பார்க்கும்போது ஒரு விஷயம் சொன்னோம் தானே, அதாவது அரசியல்வாதிகள் யாருமே கோவில்களுக்குள்ளே அல்லது வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி. என்ன காரணம்னு சொன்னால் நேர்மையாக இருக்கணும் அப்படின்றத ஒரு ஒரு விஷயம் இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது.
வரமாட்டாங்க.
அதாவது யாராக இருந்தாலும் நேர்மையாக இருந்தவங்க தான் உள்ளே வரலாம்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆட்சி வந்து நீடிக்கும்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்கள் கோயில் பார்க்கும்போது சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த அவருடைய ராஜராஜ சோழன் அவருடைய கல்லறை வந்து இங்கே இருக்கிற இடத்துலையும் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்றத உணர்ந்து பயத்தில் யாரும் வாரலை. அதனால இப்படி கேட்பாரற்று கிடக்கு இந்த விஷயம். நீங்கள் ஊர்களில் நாங்கள் பார்த்த விஷயம் ஒரு ஒரு கிராமம் அப்படின்றத ஞாபகப்படுத்துகிற இந்த விஷயம் இது. இது நிறைய பேர் பாவிக்கிறதில்ல.
ஆமா.
இப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம்.
ஆமா.
இதில் வந்து அவர் சொன்ன பேர் வந்து அந்த ஊரோட பேர் வந்து
உடை உடை வாளூர் வாளூர் ஊர்
உடை உடை வாழ் ஊர் அப்படின்னு. அதாவது அந்த காலத்தில் ராஜராஜ சோழ காலத்தில் யுத்தத்துக்கு யுத்த உடைகள் வாள்கள் தயாரித்த ஊர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
தயாரிக்கக்கூடிய இடம்.
ஸோ அதனால தான் அவருடைய சமாதியும் இங்கே வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும், இங்கே எடுக்கப்பட்ட அந்த அவருடைய சமாதியிலிருந்து எடுக்கப்பட்ட கல் வந்து நாம் பார்த்த தஞ்சை பெரிய கோவிலில் பயன்படுத்தப்பட்ட அதே கருங்கல், அதே காலத்து கல் அப்படின்றது. அதாவது அந்த நாளில் உயிரிழந்தவங்களை, அந்த இறந்தவங்களுக்கு புதைக்கும் போது அந்த பெரிய சிவலிங்கத்தோட அந்த கருங்கலை வச்சு பதிமான அந்த கல் வந்து இருந்தபடியாக தான் இது அவருடையது அப்படின்றத நூறு வீதம் இப்போ நம்புகிறாங்க.
ஆமா. அந்த ஆமா. நம்புறாங்க.
ஓகே, நாங்கள் வீடியோ இதோட முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.